இது ரிங்கிள் சோல். ஒரு சோல் முன்னூத்தி ஐம்பது ரூபா. மூணு சோல் எடுத்தா ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரும். ஆனா இவங்க ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சோல் தருவாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சோல் வாங்கினா ஒரு சோல் ஃப்ரீயா தருவாங்க. ரிங்கிள் சோல் அப்ப நாலு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். என்ன பாக்குறீங்க? துணி நாலு ஆறு ஆயிரம். வெள்ளையில பிரிண்ட் பண்ணது இருக்குது, சிவப்பு கலர் இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது, ரோஸ் கலர் இருக்குது, நீல கலர் இருக்குது, இந்த பச்சை பூ போட்டது நாவல் கலர் இருக்குது, நீலத்துல பிரிண்ட் நீலத்துல பிரிண்ட் போட்டது இருக்குது. இது எல்லாமே நாலு ஆறு ஆயிரம். இந்த சோல் ஷிஃபோன் பிரிண்டட் சோல். இந்த சோல் ஒன்று எடுத்தா நானூறு ரூபா, மூணு எடுத்தா ஆயிரம் ரூபா. வீடியோ பார்த்தா ஆஃபர். இது பேபி டோல் ஷிஃபோன். இந்த சோல் ஒன்று முன்னூத்தி எண்பது ரூபா, மூணு எடுத்தா ஆயிரம் ரூபாய். இது ஷிஃபோன் பிரிண்டட் துணி. இது பேபி டோல் ஷிஃபோன் பிளேன் துணி. இந்த துணியில ஒரு யார் முன்னூறு ரூபா, பத்து யாருக்கு மேல எடுத்தா இருநூத்தி ஐம்பது ரூபாய் தருவாங்க. இதுல நாற்பது நாற்பத்தி எட்டு கலர் இருக்குது. விருப்பமானதை அள்ளி எடுங்க. இது டைமண்ட் ஷிஃபோன் துணி, பல கலர்கள் இருக்குது. இது ராயல் எஸ்பிஹெச் ஒரு யார் ஐநூறு ரூபாய் வித்தது. இப்போ ஆஃபர் போட்டிருக்காங்க நானூத்தி ஐம்பது ரூபா ஒரு யார். எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த துணி மெங்கோ பிளேன். இது ஒரு யார் முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆஃபர் போட்டிருக்காங்க, முன்னூறு ரூபாய்க்கு ஒரு யார் தருவாங்க. இப்போ நீங்க எனக்கு பின்னுக்கு பாக்குறது ஷிஃபோன் பிரிண்டட் துணி. என் மடியில கிடக்கிறது ஷிஃபோன் பிரிண்டட் துணி தான். இந்த துணி ஒரு யார் நானூறு ரூபாய் விற்கிறாங்க. ஆனா ஆஃபருக்காக வேண்டி உங்களுக்கு எடுக்கலாம் முன்னூறு ரூபாய்க்கு ஒரு யார். இப்போ நான் படுத்துட்டு இருக்கிற இந்த துணியும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிறாங்க. ஆனா உங்களுக்கு ஆஃபர்ல முன்னூறு ரூபாய்க்கு எடுக்கலாம். புரண்டு புரண்டு எடுக்கலாம், சவண்டு சவண்டு எடுக்கலாம். எங்க போனாலும் துணியா தான் இருக்குது. அள்ளி எடுங்க, கிள்ளி எடுங்க, பிச்சி எடுங்க, புடுங்கி எடுங்க, இங்க வாங்க, ஆஃபர்ல கிடைக்குது துணி. இந்த கடை வேற எங்கேயும் இல்ல, ஓட்டமாவடி எம்பிசிஎஸ் ரோட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னா ரிஷாத் மல்டி ஷாப் அப்படின்னு ஒரு போர்டு உண்டு. போஸ்ட் கடைக்கு பக்கத்துல அடிச்சு வச்சிருக்காங்க. இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா ஆஃபர்ல துணியை அள்ளி வீசுறாங்க. ஷோல்ல இருந்து துணியில இருந்து லேடிஸ் ஐட்டம் எல்லாம் இங்க கலகலப்பா போட்டுருக்காங்க. இதெல்லாம் ஹோல்சேல்லையும் எடுக்கலாம், ரிட்டைல்லையும் எடுக்கலாம். அதிகமா எடுக்கிறவங்களுக்கு டெலிவரியும் பண்ணி விடுறாங்க. மேலதிக தகவல்களுக்கு திரையில தெரிகிற நம்பரை இப்பவே கான்டாக்ட் பண்ணுங்க.